Jai guru dev. அடுத்து நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய அஷ்டாவக்ரரோட அத்தியாயத்தோட தலைப்பு என்னென்னா, அனைத்தும் இறைவனே. போன அத்தியாயம் என்ன பண்ணணும், ஆனந்த ஊற்றில் நம்ம எல்லாரும் திளைத்து இருந்தோம். இப்போ நாம் பார்க்க போகிற அத்தியாயத்தின் நேம் வந்து அனைத்தும் இறைவனே. அந்த பகுதியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மூன்று முறை ஓம்காரம். ஓம் ஓம் ஓம். இந்த பூமி தாய்க்கும் நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கும் நம்மளோட அனைத்து முன்னோர்களுக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் நம்மளுடைய சரீரத்திற்கும் நம்மளுடைய குருநாதராகிய ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி அவர்களுக்கும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் அஷ்டாவக்ரருக்கும் ஜனகர் மகாராஜாக்கும் அவர்கள் பொற்பாதங்கள் தொட்டு நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அத்தியாயத்தை ஆரம்பிப்போம். அனைத்தும் இறைவனை பார்க்கலாம். உண்மையே கண்டு உணர்ந்தாச்சு. யார்? ஜனகர் மகாராஜா. எப்படின்னா, அன்னை அந்த ஆனந்த ஊற்றில் அவர் திளைக்க ஆரம்பிச்சாச்சு. இத்தனை நாளாக நான் தவறாக நினைத்து கொண்டிருந்தேன், இப்போதுதான் சரியான கோணத்தில் பார்த்து தெளிந்து கொண்டேன். அதாவது உண்மையை கண்டு உணர்ந்த விதத்தை அவர் அழகாக இப்படி சொல்கிறாரு. இதை தெரிந்து கொள்வதற்கூட ஒரு தனித்திறமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். நாம் ஒரு ஒரு படத்தை பார்க்குறோன்னு வச்சுக்கிறோங்களேன், ஒரு த்ரீ டி இப்போ பார்த்துருக்கீங்களே, த்ரீ டியில் வந்து எந்த பகுதியில் பார்த்தாலும் அந்த ஃபேஸ் வந்து சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். மூணு ஃபேஸ் இருக்கும். ஒரு ப மூ ஒரே கட்டத்தில் மூணு ஃபேஸும் தெரியும். அதே இது தனித்தனியாக போய் பாருங்கள், அந்த மூணு ஃபேஸும் தனித்தனியாக தெரியும். அப்போது ஒரே ஃப்ரேம் தான், ஒரு புறம் எது, மறுபுறம் எது, பின்புறம் அது அப்படின்னு இருக்கா. ஆனால் நம்ம டைரெக்டாக பார்க்கும்போது, நேருக்கு நேராக பார்க்கும்போது ஒரே உருவம்தான். அதே போல தான் இந்த முழு பிரபஞ்சமும் தெய்வீகத்தால் ஆனது. இறைவன், ஆன்மா இவை இரண்டும் ஒன்று தான். எல்லாருக்குள்ளேயும் ஆன்மா இருக்கா, இறைவன் இருக்கு. ஆன்மா அழிவில்லாதது, இறைவனும் அழிவில்லாதவன். ஆனால் உடல் மட்டும் அழியக்கூடியது. இதற்கு அப்பாற்பட்ட சக்தி என்று எதுவுமே கிடையாது. இதை தெரிந்து கொள்ள நமக்கு கண்டிப்பாக ஒரு தனித்திறமை வேண்டும்.
ஏற்கனவே வந்து நம்மளோட துன்பங்கள் இன்பங்கள் எல்லாம் நீர்க்குமிழி போல் நாம் கவனிச்சுக்கணும், அலை அலையாக வந்துட்டு போகிறது போல் இருக்கும் அப்படின்னு அத்தியாயத்தில் நிறைய பார்த்தாச்சு. நீர்க்குமிழியை பிரிக்க முடியுமா? அந்த அலைகளை தடுக்க முடியுமா? இது எதையுமே நம்ம பண்ண முடியாது. இதற்கென்று ஏதாவது தனி அடையாளம் இருக்கா? இது நீர்க்குமிழிப்பா அப்படின்னு தனியான அலை அப்படின்னு தனி, கடல் அலை, குளத்தில் நீர்க்குமிழி, இப்படி தானங்க வந்திருக்கு. இது ரெண்டுக்கு தனி அடையாளம்னு எதுவுமே கிடையாது. அப்போ உலகத்தில் உள்ள அனைத்துமே தெய்வீகம், ஆன்மாவில் அடக்கம். கண்களுக்கு தெரியாது. இதை கண்டு உணர ஒரு தனி திருஷ்டி தேவை. இல்லை என்றால் மீண்டும் நம்ம மாயையில் சிக்கிவிடலாம். கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு பெயரை சொன்னால் மட்டும்தானே உடனே அந்த வடிவம் கண்டிப்பாக மனசில் எழும எழுப்பாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சிவன் சொன்னோன்னு அவர் உடுக்கையை வச்சுருப்பார், அவரை த தலையை சுற்றி ஒரு பாம்பு இருக்கும் அப்படி நமக்கு வருதா இல்லையா அந்த இமேஜ்? இல்லைன்னு யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் பேரை சொன்னோன்னா உடனே அவங்களோட முகம் கண்டிப்பாக நம்ம நினைவில் வரும். அப்போது உண்மையிலே இது நேர்மாறானது. வடிவம் வெளியிலையும் பெயர் மனதிலும் இருக்குது. ம் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரோஜா மலரை பார்த்தீங்கன்னா வடிவம் வந்து வெளியில் இருக்குது, பேர் தானே முன்னாடி இருக்குது. யானைன்னு சொன்னீங்கன்னா வடிவம் வருது, பேர் எங்கே இருக்குது? உள்ளே இருக்குது. அப்போ நமக்கு டக்குன்னு வந்து மனசில் சொன்னோன்னே யானை அப்படின்னு வந்துடுதா? வடிவம் நமக்குள்ளே மறைஞ்சு போயிருதா? பேர் நமக்கு நினைவில் வந்துருச்சா? அதைத்தான் சொல்கிறாரு. மனிதர்களை நீர்க்குமிழி போலவும் அலைகள் வந்து போவது போலவும் நாம் பார்க்க வேண்டும். முன்னே நீங்களும் வான்வெளியில தான் நம்ம வந்தோம், வான்வெளியிலேருந்து தான் நம்ம பிறந்து வந்தோம். அதாவது ஒரு அம்மாவோட கர்ப்ப பாத்திரத்தில் வறந்தா எப்படி வந்தோம்? நமக்கு மேற்பட்ட அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்மளை மேலேருந்து தானே கீழே அனுப்புகிறது. அதே போல் கீழேருந்து தானே மேலே போகிறோம். அப்போது வான்வெளியில தான் நம்மளுடைய பயணம் இருக்குது. மீண்டும் எங்கே போகிறோம்? அதே வான்வெளியில் தானே. இந் இந்த வடிவம் பெயர்கள் இடையில் வந்த வாழ்க்கை, இவ்வுலக வாழ்க்கையை நாம் என்ன அனு அனுபவிக்கிறோம்? இப்படி தான் இந்த வடிவம் மூலமாக பெயர் மூலமாக. இப்போ யாராவது ஒருத்தங்க பேரை சொன்னாங்கன்னு சொன்னால், ஆமாம் ஆமாம் அவள் ரொம்ப மெலிஞ்சி இருப்பாளே, ஆமாம் அவள் குண்டாக இருப்பாளே, அவள் கண்ணாடி போட்டிருப்பாளே, அவள் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்களே, அவங்களோட வடிவத்தை எல்லாம் சொல்கிறாங்களா, பேரை சொல்கிறாங்களா? ஆ இதே போல் தான் எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். Doctor, engineer, collector.
இவை அனைத்திற்கும் அடித்தளமாய் இருப்பது இந்த பிரம்மம், அதாவது தெய்வீகம் அல்லது இறை சக்தி. இப்படி நீங்கள் உணர்ந்துக்கலாம். அந்த கடவுளை அங்கும் இங்கும் தேடி அலைய வேண்டாம், உங்களால் அவரை காணவே முடியாது. இங்கு இருப்பவை, இருக்க போகிறவை மற்றும் இருந்தவை என அனைத்திலும் இருப்பவன் இறைவனே என புரிந்து கொள்ள வேண்டும். எக்ஸாம்பிள், ஒரு சமுத்திரம், அவர் தான் இறைவன் வச்சுக்கோங்க. இதில் எங்கே ஆரம்பம் முடிவு சொல்லுங்க பார்ப்போம். சரி, இந்த அலையை கொண்டு அலைக்கு பக்கத்துலேயே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதோட எண்டை கண்டுபிடிச்சிருவீங்களா? காண முடியாது. ஆஹோ, அதுதான் நான். அது என்பது என்ன? நான் ஏதுமற்ற வெற்றிடமாய் இருக்கின்றேன். நான் என்பது எதுவுமே கிடையாது, எனக்கும் எதுவும் இல்லை என்று உணர்வது தான் முதல் படி. ஆனால் அனைத்தும் நானாக இருக்கின்றேன். என்னங்க குழப்புறீங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். கண்டிப்பாக சின்னதில் அருணா, சிறுமியில் அருணா, ஏஜ் அட்டன் பண்ணோன்னு அருணா, பெரியவளானோன்னு அருணா, திருமதி அருணா, அப்புறம் பாட்டி அருணா, முப்பாட்டி, எல்லாத்துலேயும் நான் தானே வரேன். அதுதான் சொல்கிறேன். அப்போ நானே எல்லாவுமா இருக்கின்றேன். என்னோட பெயர் வடிவம் அனைத்திலும் நான் இருக்கின்றேன். இது இரண்டாம் நிலை. ஆனால் நாம் இந்த இரண்டும் இன்றி வேறு ஏதோ ஒன்றை போல் நடந்து கொள்கிறோம். இதில் எது உண்மை, எது பொய்? நம் இயல்பு ஆனந்தமா அல்லது நீங்கள் நீங்களே என்று உணர்வீர்களா? இதை புரிந்து கொள்ள கண்டிப்பாக திறமை வேண்டும். இவ்வுலகம் பல்வேறு வேற்றுமைகளை உடையது. படைத்தல், அழித்தல் எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. வன்முறை கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. இவை அனைத்தும் இறைவனுள் இருக்கின்றன, இறைவனாக இருக்கின்றன. இதுதான் கடவுள், அது கடவுள் அல்ல என்று நினைக்கும்போது அந்த மக்களால் இதை புரிந்து கொள்ள முடியாது. ரொம்ப கஷ்டம்தான். கடவுள் சர்வ வியாபி, எங்கும் நிறைந்தவர் அல்லவா? நல்லதுலேயும் கெட்டதுலேயும் அவர் இருக்க தான் செய்கிறார், எல்லாவற்றிலும் இருக்கிறார். நாம் தான் இது நல்லது தீயது என்று ஒரு முத்திரை பற்றி கொண்டிருக்குமே தவிர கடவுள் அப்படி கிடையாது. கடவுள் எல்லா நிலையிலும் இருக்கிறார். சரி, சர்வசக்தி படைத்தவர் என்னும்போது சாத்தான் என்ற ஒன்று எங்கிருந்து வரக்கூடும்? சாத்தான் என்பது கடவுளில் இருந்து வேறுபட்டதா, இல்லைன்னா வெளியில் இருந்து வருகிறதா? அப்படி என்றால் கடவுள் எல்லா இடத்திலும் எங்கும் இருப்பவர் என்று கூற இயலுமா?
கூற இயலாது. கடவுள் சாத்தானுக்குள்ளும் இருக்கிறார். இப்படி நம்ம சொல்லிட்டோம்னா கேள்வியே வராது. இதை ஞானிகள் சொல்ல மக்கள்கிட்ட ரொம்ப போராடிட்டே இருக்காங்க. அவங்களால புரிஞ்சிக்க இன்னும் டைம் வரல. கடவுள் அன்பை மட்டுமே விரும்புவார் என்றால் கொடிய விலங்குகளை ஏன் படைக்க வேண்டும்? சிங்கம், புலி போன்ற மிருகம் ஏன் சாதுவான பிராணிகளை வேட்டையாடுவது ஏன்? அப்போ கடவுளுக்கு கருணை இல்லையோ? கடவுள் சிக்கனம் கூட அவருக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா மரங்களில் இலைகளை உருவாக்குறாரு. பின்ன இலையுதிர் காலம் வரும்போது அது என்ன பண்ணும்? அந்த இலையெல்லாம் கீழே விழுந்துடும். திருப்பி புதிய இலைகள் வரும். பார்த்துருக்கீங்களா? அப்போ கடவுளுக்கு வந்து அவருக்கு சிக்கனம் தெரியல, ஏன் இப்படி விரயம் பண்ணுகிறார்? ஒரு மனித கூட்டத்தையே படைத்து பின்னாடி அவங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுத்துட்டு நீ இதை அனுபவி அப்படின்னு அவர் வந்து கொடுத்துட்டாரு. ஏன் அவரால் இது அழியவே வேண்டாம், அந்த மனித கூட்டம் வளர்ந்துட்டே இருக்கட்டும், நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம்னு ஏன் அவரால் செய்ய முடியல? அப்போ அவருக்கு வந்து சலிப்பே ஏற்படலையா? இதுக்கு ரொம்ப அழகான எக்ஸாம்பிள் வந்து திருவாசகத்தில் ஒரு பதிகத்தில் வரும். ஒரு தடவை பார்வதி அம்மையார்கிட்ட வந்து முருகன் கேட்பாராம், ஏம்மா அந்த அப்பாவுக்கு வேறு வேலையே இல்லையாம்மா, அண்டத்தை பிண்டமாக்கி பிண்டத்தை நல்ல குட்டி குட்டி உருண்டையாக்கி இப்படி உலகத்தை படைக்கிறாரே, திடீர் திடீர்னு வந்து உலகத்தை அழிச்சிடுறாரு, திருப்பி படைக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே பார்வதி அம்மையார் சொல்லுவாளாம், அவங்க அப்பாவுக்கு இதுதான்டா வேலை, அவருக்கு சலிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உடனே உலகத்தை அழிச்சிருவார், திருப்பி உலகத்தை உருவாக்குவார், அவருக்கு வேறு வேலையே இல்லைடா அப்படி மாதிரி. ஏன்னா திடீர்னு சுனாமி வருது, நாடே அழிஞ்சு போகுது பார்த்துக்கிங்களா, சில நோய்களால் நாடே அழிஞ்சு போகுது. இது எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. இந்த பிரபஞ்சம் என்பது என்ன? எல்லாம் நிகழ்வுகள் தான். நாம் நிகழ்வுகளை பற்றி நினைக்கும் விதம்தான் நமது முக்கியத்துவத்தை புரிய வைக்கின்றன. நிகழ்வுகள் என்றாலே அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வந்தாச்சு. நிகழ்வுகள்னால் இன்பம், துன்பம், இவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க நம்மளால் முடியாது. ஏனென்றால் எல்லாம் மாற்றமடைந்து கொண்டே இருக்கும். உங்கள் பயணம் தொடர்கிறது, ஆனால் இருப்பு அப்படி அல்ல, மாறாமல் இருப்பது. ஒரு சமயம் ஆதிசங்கரர்கிட்ட உண்மை என்பதை பற்றி கூறுங்கள் என்று கேட்டாங்களாம். உண்மைன்னா என்னங்க அப்படின்னு கேட்டாங்களாம். எது இருக்கிறதோ அது உண்மை. நிகழ்வுகள் அனைத்தும் பொய்தான், மாற்றமடைந்து இருப்பதுதான் உண்மை. எது மாறிக்கொண்டு வருகிறதோ அது மாய தோற்றம்.
மாயை என்பது பொருள் இல்லாமல் இருத்தல் அல்ல, மாறிக்கொண்டு இருப்பதே இதன் அர்த்தம். இதுக்கு ரெண்டு விதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நாம் அமைதியாக சாந்தமாக இருக்கும் மனதின் நிலையை நம்மளை கவனிக்க சொல்கிறாரு. அதுவே இயல்பு நிலை, இருப்பு நிலை. இதுதான் உண்மை சுபாவம். ஆனால் நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? தேவையில்லாமல் வம்பு பேசுவது, கோவப்படுவது, அவனை பற்றி இழிவாக பேசுவது, தேவையில்லாமல் அலறுவது எல்லாம் நாம் செய்கிறோம். இதெல்லாம் நான் அல்ல, இது என்னை வந்து சங்கிலி போல் தொடரும், பின்னாடி மறையும். இவற்றை தந்திரமாக நான் பார்த்து புன்னகை செய்ய வேண்டுமே தவிர இந்த வேறுபாடுகளை தாண்டி மேலே எழ வேண்டும். இந்த தோற்றத்தில் நான் சிக்கிக்கொள்ளக்கூடாது. என்னுடைய இயல்பு நிலை என்னென்னா அமைதி. வெளியுலக வாழ்க்கை தான் வாழ்க்கைக்குத்தான் திறமை தேவை என்று நினைக்க வேண்டாம். உங்களை நீங்கள் சரியான வழியில் கொண்டு செல்லக்கூட உங்களுக்கு தனித்திறமை வேண்டும். எல்லாரும் சொல்லுவாங்களா, உனக்கெல்லாம் ரொம்ப டேலண்ட்டுப்பா, நீ எல்லாம் நினச்ச உடனே பஸ்ஸில் போய்வ, ஃப்ளைட்டில் போயிடுவ, ட்ரெயினில் போயிடுவ அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த வெளி உலக வாழ்க்கைக்குத்தான் நமக்கு திறமை வேணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களை தெரிந்து கொள்ள, நான் என்னைக்கு சிரிக்கிறேன், நான் எப்போ அலறேன், நான் எதுக்கு கோவப்படுறேன், இப்படி உங்களை அறிந்து கொள்வதற்கே ஒரு திறமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு மக்கள் கேட்டது என்னென்னா என்னென்னா தியானம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. தியானம் என்பது மிகவும் எளிமையானது மற்றும் இயல்பானது. இது எல்லாருக்குமே தெரியும். தியானம்னா என்னென்னா கண்ணை மூடிட்டு இருக்கிறது தாங்க தியானம். அவங்க பாட்டுக்கு ஒரு முக்கில் உட்காந்துருப்பாங்க. அப்படி இது ரொம்ப எளிசாக தானே இருக்குது, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? சரி, இதுக்கு மந்திரம் கிடையாது, ஏன் தியானம் செய்ய முடியல? கண்களை மூடிக்கொண்டு அமர்ந்தாலே தியானம் தானே சொல்கிறாங்க, தியானம் வரணும்ல, ஏன் நடக்கலை? பொதுவாக பார்த்தால் தியானம் இயல்பாக நடக்கக்கூடியவைதான். ஏன் நடப்பதில்லை என்றால் அவர்களுக்குள் தங்கள் மனதை அமைதிப்படுத்த திறமை இல்லை. இப்போ புரியுதா? தியானம் லேசுன்னு எல்லாம் சொல்கிறாங்க, எல்லாராலையும் ஏன் செய்ய முடியலங்கிறதுக்கு அழகான விளக்கம் இது. அவர்கள் மனதில் ஆழத்திற்கு செல்லும் திறமையை கற்றுக்கொள்ளவில்லை. இதற்கு கூட தனித்திறமை வேண்டும். அந்த திறமை என்ன என்று இதில் சொல்லலை. ஆனால் அந்த திறமை கண்டிப்பாக ஒருத்தருக்கு இருந்தால் இவை அனைத்தும் அன்பின் நிலை என்று அவங்களால உணர முடியுமா? எத்தகைய சூழ்நிலையில் வந்தாலும் அவங்க அன்பாக தான் இருப்பாங்களாம். எக்ஸாம்பிள் நம்ம குருஜி எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கான், எல்லாருக்கிட்டையும் அதே சிரிச்ச முகம்தான். யாருக்கிட்டையாவது கோவப்பட்டு நான் பார்த்ததில்லை.
நல்லதோ கெட்டதோ அன்பின் பிணைப்பு இருக்குது. ஒருத்த நல்லது செய்கிறா இருந்தாலும் அதுக்கு அன்பின் அடையாளத்தை சொல்லுவான். ஒருத்த கோபமாக பேசுகிறா இருந்தாலும் அதுக்கு அன்பை தானே கடன் காட்டுறோம். நான் என்னடா பண்ணேன், உன் மேலே பாசத்தில் தானடா இதை பண்ணுறேன். ஆனால் அவன் சொல்கிற விதம் எப்படி இருக்கும், சடு சடு சடுன்னு கோபத்தோடு சொல்லுவான். அப்பவும் அந்த அன்பு செயல்படுது. கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்ததும்பாங்கள, அதுவும் அன்பின் அடையாளம் தான். அப்போ அவன் நல்லவனாக பேசினாலும் அன்பு வருது, கெட்டவனாக நடக்கும்போது அதோட அன்பின் அடையாளத்தினால்தான் அந்த நிகழ்வு நடக்கின்றது. அதனால்தான் அன்பு என்பது ஒரு உணர்ச்சி அல்ல என்று கூறுகிறார். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம். ஆகவே உங்கள் அன்பை ஒரு நாளும் இழக்க இயலாது. ஆனால் இந்த அன்பை அறியவும் அனுபவிக்கவும் வாழ்வில் மலர செய்யவும் உங்களுக்கு ஒரு தனித்திறமை வேண்டும். இந்த அன்பை செலுத்தும் போது கூட அவங்களுக்கு அதை கரெக்டான பாணியில் கொண்டு போகணும் அது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நமக்கு நெசவு தொழிலை பற்றி அழகாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. நெசவு தொழில் என்ன பண்ணுவாங்க, அது நூல் வந்து நெய்யும் போது பல வண்ண கலரில் வந்து நூலை போடுவாங்க. ஆனால் அழகான சேலை வருகிறது அல்லவா? அது போல தான் நம்ம பல இடத்துல பரிமாற்றங்கள் பழக்க வழக்கங்கள் வச்சுருந்தாலும் நம்மளோட தனித்திறமை என்ன? அன்பு. அதை வெளிப்படுத்தும் விதமும் அன்பாக அரவணைப்பாக இருக்க வேண்டும் சொல்கிறாரு. உலகத்தில் அபிப்பிராய பேதங்கள், உணர்ச்சி பேதம், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கும். ஆனால் இப்படி இருக்கணும், இப்படித்தான் நான் இருக்கணும், இப்படித்தான் இவங்க செய்யணும் அப்படின்னுலாம் நீங்கள் சொல்கிறது உங்களோட உணர்வின் நிலையில தான். ஏ நான் வந்தாலே நீ இப்படி தான்ப்பா இருக்க அப்படின்னு நிறைய வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இவங்க அவங்கள இப்படி தான் உணர்ந்திருக்காங்க. இப்படியே குத்தம் சொல்லிகிட்டே இருக்கிறதா இவங்களோட உணர்வோட நிலை. இது எல்லாமே மனம் சார்ந்தது தான். உங்கள் மனசில் இவங்களை பற்றி இப்படி தான் ஒரு கோடு போட்டு வச்சுருக்கீங்க, அதை மாற்ற முடியாது. இதுதான் விரக்தி, சந்தோஷம். அவன் அதை செய்யலைன்னா உடனே விரக்தி அடைகிறது. எப்போ வந்தாலும் பிரச்சனையாக தான் இருக்குது, எப்போ வந்தாலும் நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டையா அப்படின்னு நிறைய பேர்கிட்ட இந்த நம்ம கேள்வி கேட்குறோம். இது எல்லாமே மனம் சார்ந்தது தான். பிரச்சனை எங்கேருந்து வருகிறது? இந்த வாழ்க்கையை எப்படி தெய்வமாக தெய்வீகமாக பார்த்தால் பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்ம கண்களுக்கு தெரிவது கிடையாது. உங்கள் திறன்மிக்க அறிவால் நடக்கும் நிகழ்வுகளில் எல்லாம் தெய்வீகத்தையும் அதன் விளையாட்டையும் பார்க்கணும். அதன் பின் மொத்த வாழ்க்கையும் ஒரு விளையாட்டாய், நாடகமாக, கவர்ச்சியாக, வண்ணமயமாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் உணர முடியும். இந்த உலகமே ஒரு நாடக மேடை. அதில் நாம் நடிக்கத்தான் வந்திருக்கோமே தவிர இந்த நடித்து முடித்தவுடன் நம்மளோட வாழ்க்கை பயணம் முடிவடையும். இதில் நம்ம நிரந்தரமாக தங்கப்போவது கிடையாது அப்படின்னு நாம் உணர வேண்டும்.
உண்மையில் புத்தர் வந்து ரொம்ப கருணை மிக்கவர். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கருணையோடு இருப்பதே வெறும் வேடிக்கைன்னு சொல்கிறாரு. என்னடா இது கருணையை போய் வேடிக்கைன்னு சொல்கிறாரு? ஆமாங்க, யாரோ ஒருவர் துன்பப்படுகிறார் என்பதில் கருணை எங்கிருந்து வருகிறது? இப்போ ஃபோனில் கேட்பாங்க, அப்படி அடிபட்டுட்டாமோ, இப்படி அடி, அவங்க கேட்கறதுனால இது எங்கே கருணை வருகிறது? துன்பம் என்பது என்ன? அதனால் என்ன நடக்கிறது? இந்த துன்பம் முதிர்ச்சி அடைய செய்கிறது. உங்களால் நட்புடன் இல்லாதவரையும் விட்டுவிட முடியவில்லை. மனம் அப்படித்தானே நடந்து கொள்கிறது. இந்த துன்பத்தினால நமக்கு என்ன நடக்குன்னா, நமக்கு ரொம்ப கஷ்டம் தான் நம்ம எங்கே போவோம்? கோவில் போவோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளை பற்றி நம்மளால் உணர முடியுது. நம்ம கூட சக நண்பர்கள் நம்மளோட உறவாடாட்டாலும் அவங்கள பற்றி நினைவுகளை நம்மளால் அழிக்க முடியுதா? இப்படி மனசு நம் இப்படி தானேங்க செய்யுது. மனசு வந்து அலைபாய்ந்து கொண்டே தானே இருக்கிறது. இதுக்கு எக்ஸாம்பிள் அழகான கரும்பு சாறு விளக்கம். கரும்பு சாறு என்ன பண்ணியிருக்க, அவன் மிஷினில் கரும்பை போடுறான். எத்தனை தடவை அவன் மிஷினை சுற்றும் போதும் அது அழகான சுவைமிக்க கரும்பு சாறு வருகிறதா? இப்போ கடலில் கடல் முழுசாக உப்பு தான். எங்கே நீங்கள் தண்ணி எடுத்தாலும் உப்பு இல்லாத தண்ணியை நீங்கள் குடிக்க முடியுதா? இதே போல தான் நான் அனைத்திலும் நீக்கமர பரவி இருக்கின்றேன். இந்த ஞானம் திடீரென ஜனகரால் உணரப்பட்டது. உங்களுக்கும் இந்த அனுபவம் கண்டிப்பாக இதை படிக்கும் போது கிட்டும். ஆனால் அதை அறியவில்லை என்றால், இந்த இந்த ஞானத்தை அறியவில்லை ஏனென்றால் விழிப்புடன் நீங்கள் இல்லை என்று சொல்கிறார். இந்த அறிஞ்சிட்டிங்கன்னா விழிப்புணர்வோடு இருக்கீங்க, இதை அறியலைன்னா இன்னும் விழிப்புணர்வை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எக்ஸாம்பிளாக நல்ல அருமையான எக்ஸாம்பிள், ஒரு குழந்தை கீழே விழுது. அப்போ என்ன பண்ணும்? உச்சிச்சோ கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தை அழும். அப்போ நம்ம மனசை செக் பண்ணி பாருங்கள். யாருக்காவது ஆக்சிடென்ட் நடக்கும்போது அப்போ நம்ம மனசை நினச்சி பாருங்கள். எங்கேயாவது நம்ம சிரிப்போம் பாருங்கள், அப்போ மனசை நினச்சி பாருங்கள். இந்த உணர்வு எல்லாமே அலை அலையாக எழுவும், உடல் முழுவதும் பரவுகிறதா? யாருக்காவது அடிபட்டுன்னா உடனே நமக்கே ஏதோ அடிபட்டது போல் ஒரு உணர்ச்சி வரும். யார் எல்லாரும் சிரிக்கும் போது நம்ம உடல் முழுக்க அந்த சிரிப்பு பரவுகிறது. ஒரு குழந்தை அழுகிறது என்றால் அந்த குழந்தையை நம்ம தேத்தி எடுக்கும் போது நம்மளே ஒரு அலற போல ஒரு பாவனை. அப்போ இது எல்லாமே நம்மள்கிட்ட வந்து வருதா? எவ்வளவு விரயம் செய்கின்றோம் என்று தெரிகிறதா? நம்முடைய பேச்சிலோ செயல்லையோ பார்வையிலையோ நாம் திறமையுடன் இல்லை என்று ஜனகர் சொல்கிறார். சாதாரண விஷயந்தான், ஆனாலும் இதை தெரிந்து கொள்ள தனித்திறமை வேண்டும். இந்த திறமை செயல் வகையில் கூட அறியப்படாத ஒன்றாக இருக்கிறது. இல்லை என்றால் நீங்களும் இதை பற்றி இதை பின்பற்றி இருக்கலாமே.
இந்த திறமை என்னன்னே நமக்கு இதுவரை தெரியல அப்படின்னு சொல்றார். எங்கு செய்பவர் என்ற நிலை இருப்பதில்லையோ அதுதான் உண்மையான திறன் என்று சொல்கிறார். இதை நான் செய்யலப்பா, எனக்கு இருக்கிற மேலே ஒரு சக்தி என்னை ஆட்டி வைக்கிறது. இந்த நாகேஷ் படத்துலலாம் பார்த்துருப்பீங்களா, சொக்கா சொக்கா அப்படிங்கிற மாதிரி நம்மளை படைத்த கடவுள் நம்மளை ஆட்டி வைக்கிறான், நாம் ஆடுகின்றோம். இதுதான் எனது திறமை, இந்த திறமையால் நான் தெய்வீகத்தை கண்டுகொண்டேன் என்ற நினைப்பு அவரி அவரிடம் இல்லை. ஜனகர் மகாராஜாவுக்கு வந்து எல்லாமே தெரியுங்க. ஆனாலும் அந்த திறமையை கூட அவர் வெளிக்காட்டிக்க விரும்பவில்லை. முழுமையான சரணாகதி, அதாவது அஷ்டாவக்ரரோட அந்த வார்த்தையில கேட்ட ஞான பாதையில் அவர் இன்னும் மூழ்க அவர் அவருடைய திறமையை மறைத்து விடுகிறார். எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவர் போல் அஷ்டாவக்ரரின் காலடியில் அமர்ந்து இன்னும் அவர் வார்த்தையின் ஆழத்தை அனுபவிக்க செல்கிறார். இந்த தூய்மையான மனத்தோடு ஜனகர் அஷ்டாவக்ரரின் காலடியில் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் அவர் போக்கில் செயல்பட விடுறார். எல்லாமே அவருக்கு தெரியும், இதுதான் ஞானம், இதை நம்ம பெற்றாச்சு, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்னாலுமே இன்னும் அஷ்டாவக்ரரோட அந்த வார்த்தையை கேட்க ஆனந்தத்தை அனுபவிக்க காலடியில் இருக்காராம். அஷ்டாவக்ரரின் சாநித்தியம் தன்னை ஆட்கொள்ள வேண்டும். தன்னை முழுவதுமாக அவரிடம் சமர்ப்பித்தார். அவ்வளோதான், அனைத்தும் நிகழ்ந்தது. எல்லாம் ஒரு திறமையால் நடக்கிறது என்று தெரிந்திருந்தும் அந்த திறமை அறியாதவராய் அவர் இருந்தார். இதில் பாருங்க, ஜனகர் எவ்வளவு ஆழமானவர் என்று. அவருடைய இயல்பே அமைதி. இந்த திறமை எளிதானதுதான், இதை நான் எப்போது அறிந்து இருப்பேன்? இப்படி அஷ்டாவக்ரர் வந்து விளக்கம் சொல்ல அவசியமே இல்லையே. அதாவது நமக்கு இப்போது எக்ஸாம்பிள் பாருங்கள், நமக்கு ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா சரி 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 இதுக்கு மேலே நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும் அப்படி நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். பார்த்துருக்கீங்களா? இதுக்கு மேலெலாம் தெரியும், என்ன இது சமையல் பண்ணுறதுலேயே பாருங்கள், ஆ சரி சரி இதுக்கு மேலே உப்பு தானே போடணும், சரி சரி இந்த வண்டி ஆ எனக்கு தெரிண்டே, இது கியர் போடணுண்டே, இங்கே பெட்ரோல் போடணுண்டே, இதெல்லாம் எனக்கு தெரியாமலே இருக்க போகுது. இவ்வளவு அறகுறை பண்ண நமக்கே இப்படி இருக்குன்னா அவர் எல்லா திறமையும் அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை எதையுமே வெளிக்காட்டுக்கவில்லை. அப்படி அவர் ஒரு அமைதியான மனநிலைமையில் இருந்தார். தன்னோட இயல்பான அமைதியான மனநிலையில் எளிமையாகவும் தெளிவாகவும் இருந்தாராம். இதயம் மனம் இரண்டும் அமைதியோட சொரூபமாக அவர் இருந்தார். ஞானம் மற்றும் தெய்வீகத்தில் ஒன்றி கலந்து இருக்க வேண்டும் என்று ஏங்கினால் மட்டுமே கிட்டாது. அதாவது நான் வந்து தெய்வீகத்தோட ஞானத்தோட இருக்கணும்னு நம்ம ஏங்கினாலும் அது கிடைக்காதான். அதே போல் அலட்சியமாக இருப்ப இருந்தாலும் கிடைக்காது. நான் நினச்சா ஒரு நிமிஷத்தில் தியானம் பண்ணிடுவேன், நான் நினச்சா விஸ்வாமித்தர் மாரி என்னால் இது ஒரு சனத்தில் போக்கி விட முடியும். அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது, ஏங்கவும் கூடாது.
ஏங்கிக் கொண்டு இருக்கிறோம் தியானம் பண்ண, பரம்பொருளை அடைய. எவ்வளவு நெருக்கம், எவ்வளோ தூரம் போவீங்க? நான் பாட்டுக்கு டெய்லி தியான கிளாஸ் போகிறேன், நான் டெய்லி வந்து பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணுறேன். எவ்வளோ தூரம் போவீங்க? எவ்வளோ நெருங்கி போவீங்க? எதற்காக என்ன செயல்கள் செய்கிறீர்கள்? என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு ப எதிர்பார்க்குறீங்க? எல்லாமே செய்து பார்த்தாச்சு, பூஜை பண்ணியாச்சு, தியானம் பண்ணியாச்சு, சத்சங் பாடியாச்சு, போகாத கோவில் இல்லை, ஏறாத மலைகள் இல்லை. அப்படி ஆனாலும் கோவிலில் போனோன்னு நிம்மதி, வீட்டுக்கு வந்தோன்னு திருப்பி என்ன அதே ஏமாற்றமான வாழ்க்கை, அதே விரக்தியான மனம், இப்படி தானே வருது. இது இதுதான் சாத்தியமில்லை என்று அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? இனிமேலாம் எதுவுமே செய்ய முடியாதுப்பா. இப்போ எக்ஸாம்பிள் யாராவது கிளாஸுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்க சொல்ல, நான் ஏற்கனவே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டேன், என்னாலெல்லாம் டெய்லி எல்லாம் வர முடியாதும்மா, என்னை எல்லாம் நான் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே இந்த வயசான காலத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு புறம் மக்கள் சொல்லுவாங்க. இதே மக்கள் தான் நான் நிறைய கோயிலெலாம் போயிட்டு இருந்த பாரு, இனிமே சாமி இதெல்லாம் நம்மளால் முடியாதுப்பா, பட்னி கூட நம்மளால் கிடக்க முடியாதுப்பா சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்களா? ம் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, சாமி என் கண்ணை திறக்கவே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. யாராவது திருப்பி நினைவு ஊட்டுவாங்க, ஏ இல்லைப்பா அந்த ஒரு தடவை போய் பாருப்பா, உனக்கு நல்லது நடக்கும், உன் ராசிக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கான். சொன்னோடனே என்ன பண்ணுவாங்க, திருப்பி விரக்தியான மனநிலைமையிலேருந்து போவாங்க, நல்ல சாமியெல்லாம் கும்பிடுவாங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்கும், திருப்பி அதே மீண்டும் விரக்தி. அதனால தான் ஜனகர் இதை உணர தனித்திறமை வேண்டும். அதே குருஜிட்டே இதை நிறைய பேர் கேட்டிருக்காங்களாம். குருஜிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்களாம், என்னை மட்டும் குருஜி பார்க்கவே இல்லை, எப்போ போனாலும் அவரை மட்டும்தான் பார்க்குறாரு, அவர்கிட்ட மட்டும்தான் சிரிக்கிறாரு, என் நினைப்பே அவருக்கு இல்லையோ, நான் டெய்லி அவர் முன்னாடி மெடிடேஷன் பண்ணுறேன், பூவெல்லாம் வைக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்களாம். அப்போது அதெல்லாம் கேட்டுட்டு குருஜி புன்னகைத்துட்டே போயிடுவாராம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் சர்ப்ரைஸ் கொடுப்பாராம், அவங்களுக்கே தெரியாமல். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நாம் இப்படி வருந்துகிறோம், ஆனால் குருஜி குருஜி என்ன பண்ணுறார், நம்மளை வியப்பில் ஆழ்த்துவார். அப்போது மீண்டும் உற்சாகம், நம்பிக்கை நமக்குள் ஆனந்த ஊற்று போல எழும். தெய்வீகம் என்பது இருப்பு நிலை, ஆன்மா என்பது உணர்வு நிலை. இதை கண்டு நாம் உணர்ந்து பயணம் பண்ண வேண்டும். இதை உணர்ந்து நம்பிக்கையோடு பயணம் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கை சிறியது, எதையும் நினச்சி நம்ம வருத்தப்பட வேண்டாம். நமக்கு மிஞ்சின ஒரு பிரபஞ்ச சக்தி, ஒரு ஆன்மீக சக்தி, ஒரு தெய்வீக சக்தி நம்மளை இயக்குகிறது. நம் மேலே கீழே பக்கவாட்டில் இதயத்தில் உள்ளத்தில் எதிரில் எல்லாத்திலும் இருப்பவன் இறைவனே என்பதை நாம் கண்டு கொண்டு உணர்ந்து வாழ முடியும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Jai guru dev.